வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை நகரில் தூர்வாராத கால்வாய்கள், சாலைகளில் தேங்கும் மழைநீர், போக்குவரத்து பாதிப்பு, அனைத்து தரப்பினரும் அவதி. நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் உதகை நகரின் பல பகுதிகளில் முறையாக தூர்வாரப்படாத கால்வாய்களால் பல சாலைகளில் மழைநீர் தேங்கி நிற்கும் நிலையை ஏற்படுத்தி வருகின்றன. உதகை கூட்செட் சாலை, கமர்ஷியல் சாலை, லோயர் பஜார் சாலை என்று பல்வேறு சாலைகளில் உள்ள கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால் சாலைகளில் கழிவு நீருடன் மழைநீர் சாலைகளில் ஆறு போல் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மிகவும் முக்கியமான போக்குவரத்து சாலைகளில் ஒன்றான உதகை கூட்செட் சாலை, கமர்ஷியல் சாலை, லோயர் பஜார் சாலை என்று நேற்று பிற்பகல் முதல் பெய்து வரும் மழையால் நீர் தேங்கி வாகனங்கள் மெதுவாக நகர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சில சாலைகளில் இருசக்கர வாகனங்கள் சமநிலையை இழந்து விழும் சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நகராட்சி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்று கூறப்பட்டாலும், அடிக்கடி தூர்வாரப்படாத கால்வாய்கள் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையை கடுமையாக பாதித்து வருகின்றன. குறிப்பாக பள்ளி மற்றும் அலுவலக நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்னர் கால்வாய்கள் மற்றும் மழைநீர் வடிகால் அமைப்புகளை சீரமைக்க நடவடிக்கை எடுக்காததையே பலர் காரணமாக கூறுகின்றனர். இதுபோன்ற சூழ்நிலைகளில் சாலைகளில் மின்வெளி கம்பிகள் விழும் அபாயமும் இருப்பதால் பாதுகாப்பு குறித்து பலரும் கவலை தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் எதிர்பார்ப்பு நகராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நெடுஞ்சாலைத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து கால்வாய்களை முழுமையாக தூர்வார வேண்டும் என்றும், மழைக்காலம் முழுவதும் இந்த நிலை தொடரக்கூடாது என்பதற்காக நிரந்தர தீர்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.